நம சிவாய நம சிவாய, om namah sivaya, நம சிவாய. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. Gubera Pirathosam வரும் ஜூலை 21ஆம் தேதி புதன்கிழமை வரக்கூடிய பிரதோஷம் Gubera Pirathosam. புதன்கிழமையுடன் இணைந்து வரக்கூடிய நாளில் பிரதோஷம் வந்தால் அது குபேரருக்குரிய நாளாகவும் இருக்கிறது. ஏனென்றால் ஒரு எச்சனாய் பிறந்து சிவபக்தனாய் மாறி பிறகு சிவன் சகோதரனாய் சகாவாய் மாறியவர்தான், நண்பனாய் மாறியவர்தான் நமது குபேரரே. அந்த குபேரரையும் சிவபெருமானையும் இணைந்து பிரதோஷத்தன்று வழிபட்டோம் என்றால் நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய செல்வ தடைகள் நிச்சயமாக சரியாகும். என்ன குருஜி, எல்லா இதுலேயுமே செல்வ தடைனா நான் செல்வம்னு சொல்கிறது பணத்தை மட்டும் சொல்லைங்க. ஆரோக்கிய செல்வம், ஆனந்த செல்வம், குடும்ப செல்வம், உறவுகள் செல்வம், காசும் கூட செல்வம் தான். ஸோ இத்தனை செல்வம் வரணும் அப்படின்னா நம்ம அந்தந்த நாட்களுக்கு அந்தந்த திதிகளுக்கு தகுந்த வழிபாடுகளை செய்யணும். வரும் ஜூலை 21ஆம் தேதி வரக்கூடிய இந்த குபேர பிரதோஷத்தன்று காலையில் எந்திரித்து குளித்து விட்டு கிழக்கு திசை பார்த்து சூரிய நமஸ்காரம் செய்துவிட்டு om namah sivaya, om namah sivaya என்கின்ற மந்திரத்தை 108 முறை சொல்லி அன்னைக்கு காலில் செருப்பு போடாமல் நர்பவி நர்பவி அப்படிங்கிற மந்திரத்தை மனசுக்குள்ளே சொல்லிட்டு காலையில் ஒரு முறை போய் நந்திதேவர் பக்கத்தில் நின்று சிவலிங்கத்தை பார்த்து வேண்டிட்டு அதற்கப்புறம் மதியம் வரைக்கும் எந்த உணவும் எடுத்துக்கொள்ளாமல் நீராகாரம் மட்டும் எடுத்துக்கொண்டு மாலை சரியாக மீண்டும் ஒரு முறை குளித்து விட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலில் போய் நந்திதேவர் முன்னாடி நின்று வணங்கணும் முதல்ல. அதற்கப்புறம் அப்படியே பிரதட்சணமாக வந்து நம்ம தீர்த்தம் விழுகிற அடுத்ததில் இருக்கிறார்ல கணக்கு பார்க்கக்கூடிய அற்புதமான தெய்வம், அவரை கைதட்டி வணங்குறீங்களா, அவர் பக்கத்தில் நின்று உங்கள் வேண்டுதலை சொல்லணும். யார்? சண்டிகேஸ்வரர்கிட்ட உங்கள் வேண்டுதலை சொல்லணும். எதற்காக இன்றைய நாள் நான் விரதம் இருந்து இந்த வழிபாட்டை செய்கிறேன், சிவனுக்கிட்ட இந்த வேண்டுதலை வெய்யுங்க அப்படின்னு அவர்கிட்ட சொல்லிட்டு அதற்கப்புறம் அப்படியே திரும்பி நடந்து வந்து நந்திதேவர்கிட்ட வரணும். மீண்டும் நடந்து 3 முறை தீர்த்தம் விழுகிற இடத்துல கோமுகம் பக்கத்தில் 3 முறை போகணும். முதல் முறை சண்டிகேஸ்வரர்கிட்ட போயிட்டு திரும்பி வந்துடணும் வேண்டிட்டு. அதற்கப்புறம் 3 முறை தீர்த்தக்கிட்ட போய் வேண்டிட்டு மறுபடியும் வந்து நின்று நந்திதேவர் வழியாக சிவபெருமானை பார்த்து பிரதோஷ நேரத்தில் வழிபாடுகளை செய்ய வேண்டும். பிரதோஷ நேரம் என்பது சிவபகவான் தனது கண்டத்தில் விஷத்தை நிறுத்தி, ஆழகால விஷத்தை நிறுத்தி அமிர்தத்தை இந்த உலகத்திற்கு கொடுத்து நன்மை காத்தவர். தேவர்களையும் மனிதர்களையும் காத்த ஒரு அற்புதமான நேரம். அந்த நேரத்தில் எங்கு சிவநாமங்கள் ஒலிக்கின்றதோ, சிவ வழிபாடுகளை செய்கிறார்களோ அங்கு உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை நேர்மறை ஆற்றல்களும் அத்தனை சக்திகளும் வரும் என்பது ஐதீகம். அது வரும் நேரத்தில் நம்ம இந்த வழிபாட்டை செய்வது வளத்தை கொடுக்கும். இது கோயிலுக்கு போகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறவங்க போங்க.
இல்லை வீட்டில் இருக்கிறவங்க கோயிலுக்கு போக முடியாது இந்த மாதிரி காலகட்டங்கள் அப்படிங்கிறவங்க, நான் எப்பவும் சொல்கிற மாதிரி மஞ்சளில் சிவலிங்கத்தை பிடிச்சி, நந்தி தேவரை பிடிச்சி, பிள்ளையாரை பிடிச்சி வச்சுட்டு புதன்கிழமை பச்சைப்பயிறு சுண்டலை தயார் பண்ணி சிவலிங்கத்துக்கு படைச்சிட்டு நான் உங்களுக்காக செல்வ ஆகர்ஷணத்தை ஈர்க்கக்கூடிய காமதேனு மந்திரத்தை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அனுப்புகிறேன். பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த மந்திரத்தை சொல்லி நமசிவாய மந்திரத்தை ஜபிச்சுட்டு அந்த பிரசாதத்தை வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கவங்களுக்கெல்லாம் பகிர்ந்து கொடுத்துட்டு விரதத்தை முடிக்கலாம். இரவு எளிய உணவு சாப்பிட்டுட்டு தரையில தான் படுத்து உறங்கணும். அடுத்த நாள் காலையில் மறுபடியும் எந்திரிச்சு முடிஞ்சால் சிவன் கோயிலுக்கு போய் விரதத்தை முடிங்க. இல்லைன்னா உங்கள் வீட்டிலேயே சிவ வழிபாடு செஞ்சுட்டு விரதத்தை முடித்து கொள்ளலாம். இது எளிய முறையில் அனைவரும் செய்யணும் அப்படிங்கிறதுக்காக நான் சொல்கிறேன். இதை எவ்வளவு கிராண்டாகவும் பண்ணலாம், எவ்வளவு ப்ராப்பராகவும் பண்ணலாம். ஆனால் அன்றைய நாள் முழுவதும் நமசிவாய மந்திரத்தையும் நற்பவி மந்திரத்தையும் ஒலித்து கொண்டே இருங்கள். சித்தர்கள், சிவன் அனைவருமே நமது ஆசீர்வாதத்தை நமக்கு வாரி வாரி நமக்கு தருவாங்க. அதை பெற்று நம்ம வளத்தோடையும் நலத்தோடையும் இருக்க முடியும். அனைவரும் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பதிவே. ஸோ அனைவரும் குபேர பிரதோஷத்தை கொண்டாடுவோம். அதே நாளில் குபேரருக்குரிய மந்திரமான ஓம் குபேராய நம என்கின்ற மந்திரத்தை இரவு படுக்க போகும்போது 27 முறை சொல்லிட்டு தூங்கிருங்க. அற்புதங்கள் நிச்சயமாக ஏற்படும். ஏற்பட வேண்டுமென நானும் பிரார்த்திக்கின்றேன். நன்றிகள் கோடி. வரும் பௌர்ணமி என்று ஸ்ரீ வலம்புரி சங்கு பிரயோகம் என்கின்ற ஒரு அற்புதமான 7 நாள் வாட்ஸ்அப் பயிற்சியை நடத்த இருக்கின்ற இந்த பயிற்சியில் கலந்து கொள்கிறவங்களுக்கு வலம்புரி சங்கு பூஜை செய்து அனுப்ப இருக்கின்றோம். இந்த பயிற்சியை பற்றிய விவரங்கள் தெரிந்து கொள்ள கீழே இருக்கக்கூடிய தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்கள். வரும் ஞாயிற்றுக்கிழமை ஜூலை 25ஆம் தேதி நான் மதுரை வர இருக்கின்ற பணவளக்கலை என்கின்ற ஒரு நாள் அற்புதமான பயிற்சி வகுப்பு நடத்த. இந்த பயிற்சி வகுப்பு உங்கள் வாழ்க்கையில் பெரும் திருப்பு முனையாக இருக்கும். உங்கள் வாழ்க்கைக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய பரிசாகவும் இருக்கும். ஜூலை 25 மதுரை, ஆகஸ்ட் 1ஆம் தேதி திருவண்ணாமலை, ஆகஸ்ட் 8ஆம் தேதி திருச்சி, ஆகஸ்ட் 22ஆம் தேதி பணவளக்கலை பயிற்சி சென்னையில் நடைபெறுகிறது. உங்கள் ஊரில் இந்த பயிற்சி நடக்கக்கூடிய நபர்கள் கீழே இருக்கக்கூடிய தொலைபேசிகளை தொடர்பு கொண்டு பயன்படுத்தி வளம் பெறுங்கள். சிவன் நம்மை காப்பார், சகல ஐஸ்வர்யங்களையும் நமக்கு தருவார். வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி. தென்னாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.